சீராரும் தெய்வத் திருவருளாம் பூமி முதல் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோன பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் ஊழத் தூங்கொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கொடு கீழ்மேலும் திருவருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளர் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த பின்னே ஆனந்த வியப்பே பராபரமே.
கருணாகர கடவுள் தாயுமானவர் பாடல். மெய்விடா நாவுள்ள மெய் அருளிலிருந்து நீ மெய்யான மெய்யையெல்லாம் மெய்யென உணர்த்தியது மெய்யிதற்கையமில்லை. மெய்யேதும் அறியாவரும் பொய்விடா பொய்யினேன் உள்ளத்திருந்துதான் பொய்யான பொய்யையெல்லாம் பொய்யென வண்ணமே புகழ வைத்தாயெனில் புண்மையேன் என் செய்குவேன். மைவிடாதெழு நீலகண்ட குருவே, விஷ்ணு வடிவான ஞான குருவே, மலர்மேவி மறைமோது நான்முகக் குருவே, மதங்கள் தோறும் நின்ற குருவே, கைவிடாது என்று அன்பருக்கன்பாய் கருத்து உணர்ந்த குருவே, கருத்தரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடும் கருணாகரக் கடவுளே.
ஹரி ஓம் ராம் ராம் ஹரி ஓம் ராம். ஓம் சித்திப்பிரதாய நமக.
ஓம் சித்திப்பிரதாய நமக.
ஓம் கணாதிபாய நமக.
ஓம் கணாதிபாய நமக.
ஓம் ஹேரம்பாய நமக.
ஓம்
போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி ஏனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே.
ஜெய். சிவாய நமக. சிவாய நம. ஓம் நம சிவாய.
என்புருகி நெஞ்சம் இளகிக் கரைந்து கரைந்தங்குருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் தேராதென் செய்வேன் சிவமே பராபரமே.
மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், பிராத்தேய மங்களம், ராமாய மங்களம், சுந்தரேஸ்வராய ராம மங்களம், கிருஷ்ண மங்களம், ராம மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம்.
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
ஸ்ரீ மகாமாய கி ஜெய்.
ஜெய்.
ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஜெய். போற்றி போற்றி.
பாய் பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயா.